Good morning viewers. B S N L மக்களுக்கு வழங்கியிருக்கிற தீபாவளி ஆஃபர் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். bsnl தன்னுடைய ஃபோர் ஜி மொபைல் சேவையை சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தாங்க. இதுக்காக நிறைய ஃபோர் ஜி டவர்களை அமைத்து நாடு முழுவதும் ஃபோர் ஜி சேவையை விரிவுபடுத்திட்டு வராங்க. bsnl தன்னுடைய ஃபோர் ஜி சேவையை பயன்படுத்தி வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க முடிவு செய்திருக்காங்க. அதுக்காக பல சலுகைகளையும் வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த தீபாவளிக்கு ஒரு புது சலுகையை வழங்குவதாக அறிவித்திருக்காங்க. ஒரு ரூபாய்க்கு ஃபோர் ஜி சிம் வழங்குவதாக bsnl அறிவித்திருக்காங்க. இந்த ஒரு ரூபா ஃபோர் ஜி சிம் கார்டில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, unlimited voice calls, daily two G B data இலவசமாகவும், டெய்லி நூறு எஸ்எம்எஸ் இலவசமாகவும், முப்பது நாள் வேலிடிட்டியோட bsnl உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதே சலுகையை மற்ற நெட்வொர்க்கிலிருந்து எம்என்பி மூலமாக bsnlக்கு மாறி வரும் புது வாடிக்கையாளர்களும் பெற முடியும். bsnl வழங்கியிருக்கும் இந்த சலுகைக்கான கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினைந்து. மேலும் esim கார்டுகளை பெற விரும்பும் bsnl வாடிக்கையாளர்கள் அருகிலுள்ள bsnl வாடிக்கையாளர் சேவை மையத்தை தொடர்பு கொண்டு esim கார்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என bsnl தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.